தாயுமானவர் ஜோதிடம் பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய ராசி பலன் ஜோதிட தகவல். மேசராசி லாபம், ரிஷபராசி தோல்வி, மிதுன ராசி வெற்றி, கடகராசி உதவி, சிம்ம ராசி போட்டி, கன்னி ராசி அமைதி, துலாம் ராசி தெளிவு, விருச்சிக ராசி பொறுமை, தனுசு ராசி தேர்ச்சி, மகர ராசி சிந்தனை, கும்பராசி நட்பு, மீன ராசி நற்செயல். இன்றைய ஜோதிட தகவல். பொதுவாக தெய்வத்திற்கு எந்த மலர்களால் அர்ச்சனை செய்யலாம், எந்த மலர்களால் அர்ச்சனை செய்யக்கூடாது? பொதுவாக விஷ்ணுவுக்கு அசந்தையால் அர்ச்சிக்கக்கூடாது. அம்பிகைக்கு அருகம்புல் உகந்ததல்ல. லட்சுமிக்கு தும்பை பூ உகந்ததல்ல. பவளமல்லியால் சரஸ்வதி அர்ச்சனை செய்யக்கூடாது. வாசனை இல்லாத முடி, புழு இவற்றோடு சேர்ந்து வாடியது, தகாதரால் தொடப்பட்டது போன்ற மலர்களால் அர்ச்சனை செய்யக்கூடாது. ஒரு முறை இறைவன் திருவடிகளில் சமர்ப்பிக்கப்பட்ட மலர்களை மீண்டும் எடுத்து அர்ச்சனை செய்யக்கூடாது. புது மலர்களையே, அன்றாடம் பூத்த மலர்களையே சாமிக்கு அர்ச்சனை செய்வது ஒரு சிறப்பு தரும். வாடி போன, அழுகி போன மலர்களை தெய்வத்திற்கு உபயோகிப்பது சிறந்தல்ல. ஒரு மலரை அதை தனித்தனியாக இதழ் இதழாக இது கிள்ளி சாமிக்கு அர்ச்சனை செய்வது அவ்வளவு சிறப்பு கிடையாது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.